கனடாவின் வான்கூவர் சர்வதேச விமான நிலையத்தில் பயணிகள் தங்கள் விமான நிலையத்தின் நிலையை சரிபார்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் பற்றாக்குறையால் பல விமானங்கள் தாமதமடைந்துள்ளன. சிக்கல் அப்போது சரி செய்யப்பட்டாலும் நேற்றைய தினம் பல விமான சேவைகளில் தாமதங்கள் ஏற்பட்டன. இதனால் பாதுகாப்பு மற்றும் சுங்க சேவைகளும் நீண்ட நேரம் திறந்து வைக்கப்பட்டிருந்தன. பயணிகளுக்கு உதவ உணவு கடைகளும் நீண்ட நேரம் திறக்கப்பட்டன. வான்கூவர் சர்வதேச விமான நிலையத்தில் இந்த கோடை காலத்தில் ஆறு புள்ளி ஏழு மில்லியன் பயணிகள் பயணிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றனர். இது ஒரு நாளைக்கு எண்பத்தையாயிரம் பயணிகள் ஆவர். எனவே இந்த பருவம் மோசமானதாக ஆரம்பித்திருப்பதால் மக்கள் விரக்தி அடைந்துள்ளனர். இந்த நிலையில் பாதுகாப்பையே முதலில் கருத்தில் எடுப்பதாக தெரிவித்துள்ள என் ஏ பி கனடா தாமதங்களை குறைக்க பணியாற்றி வருவதாக கூறியுள்ளனர். அத்துடன் பயணிகளுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்கு அவர்கள் மன்னிப்பும் கோரியுள்ளனர்.